வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே.
வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே.
வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே. வாளார் அனாதி மயிலேறும் சுந்தரமே மகா வேலார் மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ ஆலாய் எனும் நாவுளார் நாரருந்து எங்கள் ஆரியர்க்கே ஆளாகி வாழ்வது மாணப் பெரிது எனும் ஆகமமே.